வருஷம் கழிச்சு இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து படுத்த படுக்கை ஆகிறாரு. ஒரு 6 மாசம் ரெஸ்ட்டுங்கிறாங்க. திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனை வரக்கூடிய கிரகம் வழி வழியா என்ன பண்றாங்க அப்படின்னா, பாம்பு புத்து, பாம்பை அடித்ததோட பலன். ஸோ அதனாலதான் வந்து திருமண வாழ்க்கை நல்லா இல்லை. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னையோட பதிவு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வரக்கூடிய கிரகங்கள் நம்ம வந்து எப்படி நடந்துக்கிட்டால் பிரச்சனைகளை குறைக்கலாம், நிறையா வந்து அறிவுரைகள் மாதிரி இருந்தது. அது நிறைய பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. நிறைய பேர் ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தில் வந்து பிரிவினைக்கான அமைப்பு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகத்தை பார்க்கும்போது நாகதோஷம் சர்பதோஷம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நாகதோஷம் சர்பதோஷம் அப்படிங்கிறது ஒரு வழி வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாம்பு புத்து, பாம்பை அடித்ததோட பலன். ஸோ அதனால தான் வந்து திருமண வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்ட்டு. இப்போ ஒரு பிராணியை வதைக்கிறதுனாலையோ இல்லை பாம்பை அடிக்கிறதுனாலையோ பாவம் வருதுன்னு வச்சுக்கிறோம். அது உண்மைதான் ஒரு வகையில் சொல்லப்போனால். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் அது. அப்படி வச்சுக்கிட்டா வந்து திருமணத்தை மட்டும் ஏன் பாதிக்கணும்? மொத்தம் எல்லாத்தையுமே பாதிக்கலாம் இல்லையா? அவ்வளோ விஷயங்களையும் பாதிக்கலாம். இந்த திருமணத்தை மட்டும் பாதிக்கிறது நம்ம கர்மான்னு சொல்லிடுறோம். கர்மாக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, போன ஜென்மத்தில் செஞ்சதுன்னுறோம். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே ஒரு விளக்கம் கொடுத்தேன். ஒரு குழந்தை வந்து அந்த வீட்டில் பிறக்கும் பொழுதே அந்த குழந்தை இந்த கர்மாவை அனுபவிக்கணும்னு இருக்கும்போது அந்த வீட்டில் கர்மாக்களோட தொடர்ச்சியை அங்கே வந்து அதை பிறக்கணுங்கிற விதி இருக்குது அப்படின்னா சொல்லி பழைய நூல்கள்லாம் கூறுது. அது உண்மையாகவும் இருக்குது. எந்த காரண காரியமும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நல்லதே செஞ்சாலும் சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லது தான் சார் செஞ்சேன், ஃபுல்லாக நல்லது, நான் எந்த கெடுதலும் பண்ணலை. ஏன்னா கெடுதல் பண்ணுறதுக்கும் ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு கொடுக்கணும். திருட போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும், கொள்ளையடிக்க போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும், லஞ்சம் வாங்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும்னா அதுக்கெல்லாம் கிரகங்கள் தான் காரணம். சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் மட்டும் ஏமாத்திருந்தா எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு. அவங்க அப்படி ஏமாத்தினாலும் எங்கேயும் போக முடியாதுன்னா அதுக்கான கிரகங்கள் அவங்க ஜாதகத்திலே இல்லாமல் இருக்கும். பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாகதோஷம் சர்பதோஷமே ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க. உண்மையில சொல்லணும்னா ஒரு லக்னத்துல ராகு இருந்து 7ல கேதுவோ இல்லை லக்னத்துல கேது இருந்து 7ல ராகுவோ இருந்தால் கண்டிப்பா பெரிய பிரிவினைலாம் வராது. கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த கேது இருக்க நட்சத்திரத்தை பொறுத்து, ராகு இருக்க நட்சத்திரத்தை பொறுத்து, பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் வரலாமே தவிர அது மட்டுமே பிரிவினை வர்றதுக்கான வாய்ப்புன்னு சொல்லிட முடியாது. இன்னொன்னு சொல்றாங்க, பொருத்தம் பார்க்கும்போது வந்து நம்ம பொருத்தம் பார்க்கறது இல்லை அப்படின்னா பொருத்தம் பார்க்கும்போது வந்து தோஷம் இருக்க ஜாதகத்தை தோஷம் இருக்க ஜாதகத்தோட தான் சேர்க்கணுங்கிறாங்க.
நீங்கள் இப்போ சாம்பாரில் வந்து மிளகாப்பொடி போட்டீங்க, அப்போ திரும்ப மிளகாப்பொடியை போடுவீங்க, காரம் கூடி போச்சு, ரொம்ப ஓவராக காரம் ஆயிடுச்சுன்னா திருப்பி மிளகாப்பொடியை போடுவாங்க, காரம் குறையிறதுக்கு. அப்போ தோஷத்தோட தோஷம் சேர்த்தா கூடத்தானே செய்யும் இல்லையா? அங்கேயே முரண்பாடு வருது இல்லையா சொல்ல போனால். அதனால வந்து இதுவே ஒரு தப்பான கருத்து இல்லை. தோஷத்தோட தோஷம் சேர்த்தா சரியா போயிடுங்கிறாங்க, எப்படி சரியா போகும்? அது கூட்டிடும் இல்லையா ஆக்சுவலாக. அதனால கொஞ்சம் இருக்க சண்டை இன்னும் கூட்டிடும், அப்படித்தானே எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து சொன்ன கருத்துக்களை ஆழமாக ஆராய்ச்சி பண்ணாமல் பண்ணிடுறோம். ஆனால் அதே பாருங்க, இப்போ ஒரு செவ்வாய் கேது 7ல இருக்குன்னு வச்சுக்கலாம், டைவர்ஸ் வரையிலும் போகலாம். மேக்சிமம் சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அங்கே இருக்க நட்சத்திரத்தை பொறுத்து சச்சரவுகள் குறைய கூட பெர்சன்டேஜ் ஆஃப் ரேஷியோ வேணால் குறைச்சி கூட இருக்கலாமே தவிர உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா செவ்வாய் வந்து ஆழமான ஒரு உறவு முறைகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ சுக்கிரனோட கேது சேருது அப்படின்னா அது ஒரு சமயத்துலலாம் சன்னியாசி அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்காக நிறைய பார்வைகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். குரு எங்கே இருக்காரு, குரு என்ன நட்சத்திரத்துல இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். புதன் என்ன நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரன் எப்படி இருக்காருலாம் பார்க்கணும். இப்போ நீங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட கேது சேருதா பிரச்சனை வரலாம். கன்னியில சுக்கிரன் இருக்கா, யாரை கல்யாணம் பண்றாங்களோ, இப்போ ஒரு ஆணுக்கு கன்னியில சுக்கிரன் இருந்ததுன்னா அவருக்கு வரக்கூடிய மனைவியை பிடிக்காம போயிடலாம். மனைவியோட ஜாதகத்துல வந்து கன்னியில சுக்கிரன் இருந்தா கணவரை பிடிக்காம போயிடலாம். லக்னத்துல தனித்த குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே வந்து சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லக்னத்துல தனித்த சந்திரன் இருக்கு பாருங்க, அது வந்து அழகை கொடுக்கும். நல்லா இருந்தா ஒரு தேய்பிறை சந்திரன் இருந்தா அழகு குறைவா இருக்கும். அந்த சந்திரன் இருக்க நட்சத்திரம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்ப புனர்பூச நட்சத்திரம்னு வைங்களேன், அதே லக்னமா இருக்கு. இப்போ மிதுன ராசியே வந்து உங்களுக்கு லக்னமாவும் அமைஞ்சிருது அப்படின்னா பாக்குறதுக்கே அழகா இருப்பாங்க பார்த்தா. ஆனா திருமண வாழ்க்கை அவ்வளவா நல்லா இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த குருவோட இன்னொரு கிரகம் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், அப்படி சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சதவீதம் ரொம்ப குறைஞ்சிடும். குரு தனித்த இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும். இது குருவும் செவ்வாயும் லக்னத்துல இருக்கு, இல்லை 7ல குரு செவ்வாய் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பிரிவினை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 2ஆம் இடத்தையும் பார்த்துக்கணும், 7ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடம், லக்னம், இது எல்லாத்தையுமே பார்க்கணும். ஆக்சுவலா 5ஆம் இடம் சமயத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா சப்போர்ட் பண்ணா கூட சச்சரவுகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அதெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் நல்ல நாள் பார்த்து திருமணம் செய்யறாங்க ஆக்சுவலா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ மகர லக்னம் எடுத்துங்க. மகர லக்னத்திலே குருவும் வந்து சந்திரன் இருக்கு அப்படின்னா மகர லக்னம், மகர லக்னத்திலே குரு சந்திரனா மகர ராசி மகர லக்னம் அப்படி இருந்ததுன்னா மேக்சிமம் டைவர்ஸ்க்கு போகுதுங்க. அதே மாதிரி மகர லக்னமா வந்து 7ஆம் இடத்துல வந்து குரு சந்திரன் இருந்தாலோ குரு செவ்வாய் இருந்தாலோ டைவர்ஸ் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கிரகங்களை பார்க்குற தன்மையை பொறுத்து கூட குறைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சில நேரத்துல என்னாகும், ஜாதகத்துல கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க, பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்காது. ஆனால் தசாபுக்திகள் வந்து சரியில்லாம அதனால சச்சரவுகள் வந்து 2 வருஷம் 3 வருஷம் சண்டையா இருந்து அப்புறம் ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்ததுக்கு அப்புறமா ஒற்றுமையா இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு 10 வருஷம் நல்லா இருந்துட்டாங்க, 10 வருஷம் நல்லா சுகமா வாழ்ந்துட்டாங்க.
ஆனால் வந்து ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் சண்டை சச்சரவு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே ஒரு 10 வருஷம் உங்களோட வாழ்க்கை அப்படியே ஓடிடுது, பிரிவினை இல்லாமல் ஓடிட்டே போகுது. எப்போ பார்த்தாலும் ஒய்ஃப் அவர் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, பிரச்சனை சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கும்போது 10வது வருஷம் கழிச்சு இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து படுத்த படுக்கை ஆகிறாரு. ஒரு 6 மாதம் ரெஸ்ட்டுங்கிறாங்க. அப்போ அந்த மனைவி விழுந்து விழுந்து அவரை கவனிக்கிறாங்க. ஃபுல்லாக அவருக்கு பெட்லேயே எல்லாம் பார்க்குறாங்க. அத்தனையும் பார்த்தோன்னே இவர் கொஞ்சம் யோசிக்கிறார், என்னடா நம்ம இவங்களை இவ்வளோ உதாசீனப்படுத்தினோமே, கடைசியில் பார்த்தா இவங்க தானே பார்க்குறாங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு டேர்ன் ஆகும். அப்போ பார்த்தா அவர் கரெக்டாக ராகு தசை முடிஞ்சு குரு தசை ஆரம்பிச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா ராகு தசை கடைசியில் செவ்வாய் புக்தியில் அந்த மாதிரி ஒரு விபத்து நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ அவர் மனைவி மேலே ரொம்ப பெருமை ஆயிட்டு மனைவி சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடாரு. இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தற்காலிகமாக ராகு தசையில சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில ராகு புக்தி கூட 2 வருஷம் 3 வருஷம் சண்டை சச்சரவா இருக்கும். கேட்டா மாமியார் காரணம்ன்றவாங்க, இல்லை நாத்தனார் காரணம்ன்றவாங்க. அதெல்லாம் காரணம் இல்லைங்க, அங்கே கிரகங்களை தான் காரணம்னு சொல்லணும். என் குருஜி நகைச்சுவையா சொல்லுவார், சண்டையா அப்படின்னா அங்கே தென்மேற்கு மூலையில நின்று ராகு பார்த்துட்டு இருக்காரு உங்களை பாரு, அப்புறம் வடகிழக்கு மூலையிலேருந்து சனி பகவான் உங்களை பார்க்குறாரு, அதனாலதான் பிரச்சனைன்னு ஒரு வேடிக்கையாக சொல்லுவார். ஸோ பார்வையினால கூட, ஒரு கிரகத்தோட பார்வையினால கூட சண்டை சச்சரவுகளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் சொன்னது ஒரு அவுட்லைன் தான். ஏன்னா சமீப காலமாக நான் பார்த்த ஒரு 4-5 பேரை இந்த நாக தோஷம் சர்ப தோஷம் அது மேலே கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு பிரச்சனை குறையிறதே இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, இந்த ராகு இருக்குல்ல சார், அதனால தான் சார் பிரச்சனை, நாங்கள் 2 வாட்டி வந்து திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துட்டோம் சார், காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டோம் சார், ராகுக்காக வந்து ஒரு சர்ப்பம் செஞ்சு கொண்டு போய் கல்லில் கடல்ல விட்டோம், அப்புறம் ஒரு கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணோம், அரச மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணோம், பேரையூர்ல போய் பிரதிஷ்டை பண்ணோம், இப்படிலாம் சொல்றாங்க. இந்த கோயில் எல்லாமே இப்போ நான் சொன்ன கோயில்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. நிறைய மன ரீதியான ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வருது. ஒருத்தருக்கு ஒரு மன ரீதியா புரிஞ்சுக்காம சண்டை போடுறாங்கன்னா அந்த கோயில்லாம் ஒரு தீவா இருக்கலாமே தவிர, வெறும் 7ல இருக்க ராகு, லக்னத்துல இருக்க ராகு, 7ல இருக்க கேதுவை மட்டும் பார்த்துட்டு அதான் பிரச்சனைன்ட்டு பக்கத்துல இருக்க குருவையோ சந்திரனையோ சனியையோ செவ்வாயோ உங்க பார்க்கறதே இல்லைங்க. நிறைய பேர் புதன் வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, புத்திசாலித்தனத்துக்கான கிரகம், நல்ல அறிவை கொடுத்துருவாருன்னு சொல்றாங்க. ஆனா புதன் வந்து 7ஆம் இடத்துல தனியா இருந்தாவே நிறைய ஜாதகங்கள் டைவர்ஸ் ஆகிறத பார்க்கலாம். நான் இப்ப சொன்ன சப்ஜெக்ட் எல்லாமே ஒரு அவுட்லைன் தான். இதை வச்சுட்டு உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே பயந்துக்காதீங்க. பட் இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா ராகு கேது, அதனால வந்து பாம்பு புத்துல போய் பால் ஊத்துனா போதும், போயிட்டு கோயில்ல இருக்க பாம்பு புத்தை வழிபட்டா போதும், பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறாங்க. அதனால பிரச்சனை தீராது. முதல்ல வந்து ப்ராக்டிக்கலா சில விஷயங்களை சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய அட்வைஸுங்கிற பேர்ல நம்ம போட்டோம். அது ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏன்னா நிதானமா போப்பா அப்படின்னா யாருக்குமே பிடிக்காது. உனக்கு அடுத்த வருஷம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது, நீ மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக போற அப்படின்னா ரொம்ப வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா போவாங்க. ஜோதிடத்துல வந்து நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நல்ல விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கீழே போய் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன ஒரு சில நெருடல்கள் இருக்குங்கிறதையும் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி சொல்லும்போது சிலர் நினச்சிப்பாங்க, என்னடா கெடுதலாக சொல்கிறாங்களேன்னு தோணும். ஆனால் எதெல்லாம் செய்யக்கூடாது வாழ்க்கையிலேன்னு முதல்ல ஒரு தெளிவுக்கு வந்துட்டோன்னா போதும், நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் சரி, அது எண் கணிதமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், எல்லாமே ஜெயிப்பதற்கான கலை தான் தவிர தோற்பதற்கான கலை இல்லை. சுகமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ்வதற்கான கலை தான். அடுத்த பதிவில் சந்திப்போம். இன்னும் சில பதிவுகள் பாக்கி இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் வந்து வீடு வாங்குறதுக்கான parigarangal, சில தொழில் ரீதியான முன்னேற்றம் ப்ளஸ் வேலை கிடைக்கான பரிகாரங்கள்லாம் எல்லாம் குறிப்பெடுத்து வச்சுருக்கோம். நேரமின்மை காரணமாக பதிவு போடல, விரைவில் அந்த பதிவை போடுவோம். அப்புறம் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வந்து சிம்பிளாக எப்படி நம்ம வழிபடலாங்கிற பதிவையும் இந்த வாரத்தில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அதிசாரத்தினால சில இடர்பாடுகள் இருக்குங்க. குருவோட அதிசாரத்தினால அக்டோபர் மாதம் வருது. நம்ம பொதுவாக ராசி பலன் போடுறதுல இருந்தாலும் இந்த அதிசாரத்தை பற்றி சில குறிப்புகள் கண்டிப்பாக போடுவோம். அது கண்டிப்பாக பலன் தரக்கூடிய வகையில் அமையும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.